ஹாய் கைஸ், நம்ம இன்னைக்கு Division equation தான் பார்க்க போகிறோம். இந்த சம்ஸ்லாம் எப்படி சால்வ் பண்ணலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சம் எடுத்துக்கோங்க. Five hundred and twenty five divided by five. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு நம்பர் நம்ம எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்பர் என்னது? ஃபைவ். இப்போ ஃபிஃப்த் டேபிளில் ஃபைவ் எப்போ வரும்? ஃபைவ் ஒன்ஸ் ஆர் ஃபைவ். இப்போ இதை வந்து மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ண எவ்வளோ வரும்? ஜீரோ. இப்போ நெக்ஸ்ட் நம்பர் நெக்ஸ்ட் நம்பர் டூவை கீழே கொண்டு வராங்க. இப்போ டூ வந்து ஃபிஃப்த் டேபிள் வருமா? வராது. அப்போது நம்ம என்ன பண்ணோம்? டூ வராதனால இங்கே ஒரு ஜீரோ போட்டுருக்கோம். நெக்ஸ்ட் நம்பரை வந்து கீழே எடுத்துட்டு வாங்க, ஃபைவ். இப்போது டுவெண்ட்டி ஃபைவ். ஃபிஃப்த் டேபிளில் டுவெண்ட்டி ஃபைவ் எப்போ வரும்? Five five are twenty five. இப்போ ரெண்டையும் மைனஸ் பண்ணிங்கன்னா ஜீரோ. ஓகேவா? இப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா hundred and five. Next question, six hundred and forty four divided by four. இப்போது சிக்ஸ்த்து டேபிள் சிக்ஸ் வந்து ஃபோர்த் டேபிள் எவ்வளோ வரும்? One fours are four. So one fours are four. இது மைனஸ் பண்ணிங்கன்னா சிக்ஸ் மைனஸ் ஃபோர் டூ. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் நம்பர் கீழே எடுத்துட்டு வாங்க. இது வந்து ஃபோர். இப்போ எவ்வளோ கிடச்சிருக்கு? Twenty four. Fourth டேபிளில் டுவெண்ட்டி ஃபோர் எப்போ வரும்? Six fours are twenty four. இப்போ இது ரெண்டும் மைனஸ் பண்ணிங்கன்னா ஜீரோ. இப்போ இங்கே இருக்க ஃபோரும் கீழே எடுத்துட்டு வாங்க. இப்போ எவ்வளோ வரும்? One fours are four. இப்போ four minus four is equal to zero. You got the answer. One sixty one தான் ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து six thirty divided by six. First number six. அது one six are six. So minus பண்ணிங்கன்னா ஜீரோ. இப்போ நெக்ஸ்ட் நம்பர் த்ரீயை கீழே எடுத்துகிட்டு வாங்க. இப்போ த்ரீ வந்து சிக்ஸ் டேபிளில் வராது. சிக்ஸை விட த்ரீ வந்து லோயராக இருக்குது. அதனால அது டிவைட் பண்ண முடியாது. ஸோ இங்கே ஒரு ஜீரோ போட்டுட்டு நெக்ஸ்ட் நம்பரையும் கீழே எடுத்துகிட்டு வரலாம், தேர்ட்டி. இப்போ தேர்ட்டி எப்போ வரும் சிக்ஸ் டேபிளில்? Five six are thirty. Next next வந்து மேலே ஸ்பேஸ் இல்லாதனால இங்கே ஏறலாம். ஓகே, ஃபஸ்ட்டு ஃபைவ் டே ஃபைவ். இப்போ நெக்ஸ்ட் சம் பார்த்தீங்கன்னா five hundred and thirteen divide by three. First number five. இப்போ த்ரீ விட ஃபைவ் வந்து கிரேட்டராக இருக்குது. அதனால ஒன் த்ரீ ஆர் த்ரீ. இப்போ பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது? ஃபைவ் மைனஸ் த்ரீ வந்து டூ. இப்போ டூ வந்து சின்னதாக இருக்கனால நெக்ஸ்ட் நம்பரையும் நம்ம கீழே எடுத்துகிட்டு வர போகிறோம், டுவெண்ட்டி ஒன். இப்போ டுவெண்ட்டி ஒன் வந்து தேர்ட் டேபிள் எங்கே வரும்? Seven threes are twenty one. Seven threes are twenty one. இப்போ ரெண்டையும் மைனஸ் பண்ணிங்கன்னா twenty one minus twenty one zero. இப்போது நெக்ஸ்ட் வந்து பேலன்ஸ் இருக்க த்ரீயை வந்து கீழே எடுத்துட்டு வாங்க. இது வந்து one threes are three. So three minus three வந்து ஜீரோ. ஓகேவா? அது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா one seventy one. Next question, nine sixty six divide by six. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நைன் வந்து டிவைட் பண்ணலாம். One six are six. Nine minus six three. இப்போ வந்து த்ரீ சின்னதாக இருக்கனால நம்ம அடுத்த நம்பருக்கு கீழே எடுத்துகிட்டு வர போகிறோம், thirty six. Six six are thirty six. So thirty six minus thirty six வந்து உங்களுக்கு ஜீரோ ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட் நம்பர் நம்ம எடுத்துகிட்டு வர போகிறோம், சிக்ஸ். சிக்ஸ் டேபிள் சிக்ஸ் எப்போ வரும்? One six are six. Six minus six zero. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா one sixty one. Okay, next question, three hundred and four divide by four. இப்போ ஃபஸ்ட் நம்பர் வந்து சின்னதாக இருக்கனால நம்ம ஃபஸ்ட்டு டூ டிஜிட்ஸ் எடுத்துக்க போகிறோம், ஃபோர்.
Thirty எப்போ வரும்? Seven four are twenty eight. அப்போ இங்கே வந்து செவன் போட போகிறோம். Seven four are twenty eight. இங்கே தேர்ட்டி மைனஸ் டுவெண்ட்டி எயிட் வந்து பார்த்தீங்கன்னா டூ பேலன்ஸ் வரும். ஸோ டூ வந்து ஃபோர் விட சின்னதாக இருக்கனால அடுத்த நம்பரையும் நம்ம கீழே எடுத்துகிட்டு வர போகிறோம். இப்போ டுவெண்ட்டி ஃபோர் எப்போ வரும்? Six four are twenty four. So the answer is six four are twenty four. இங்கே போட்டு மைனஸ் பண்ணிங்கன்னா you will get zero. So answer வந்து seventy six. Next question, seven thirty two divide by six. இப்போ செவன் வந்து பெருசாக இருக்கனால ஒன் சிக்ஸ் ஆர் சிக்ஸ், இது ரெண்டும் மைனஸ் பண்ணிங்கன்னா you will get one. அப்போ நெக்ஸ்ட் சின்னதாக இருக்கும் ஒன், அதனால் நெக்ஸ்ட் நம்பரையும் நம்ம கீழே எடுத்துகிட்டு வரோம். இப்போ தேர்ட்டின் இருக்கா, அதை டுவெல் கிடைக்கும் நம்மளுக்கு. டூ சிக்ஸ் ஆர் டுவெல். இப்போ இது ரெண்டும் மைனஸ் பண்ணிங்கன்னா தேர்ட்டின் மைனஸ் டுவெல் வந்து ஒன் கிடைக்கும். நெக்ஸ்ட் நம்பரையும் நம்ம கீழே எடுத்துகிட்டு வர போகிறோம். அதே போல் two six are twelve, twelve minus twelve zero. Okay, அப்போ ஆன்சர் வந்து one twenty two. Next question, eight hundred and twenty eight divide by four. இப்போ எயிட் வந்து பெருசாக இருக்கா, அப்போ அதை டிவைட் பண்ணலாம். டூ ஃபோர்ஸ் ஆர் எயிட். இப்போ எயிட் மைனஸ் எயிட் ஜீரோ. இப்போ வந்து டூ கீழே எடுத்துகிட்டு வரலாம். டூ வந்து ஃபோரை விட சின்னதாக இருக்கனால அதை டிவைட் பண்ண முடியாது. அதனால இங்கே வந்து ஒரு ஜீரோ போட்டுட்டு நெக்ஸ்ட் நம்பரையும் நம்ம எடுத்துகிட்டு வர போகிறோம், டுவெண்ட்டி எயிட். இப்போ டுவெண்ட்டி எயிட் ஃபோர் டேபிள் எப்போ வரும்? Seven four are twenty eight. அப்போ twenty eight minus twenty eight வந்து ஜீரோ. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா hundred and five divide by five. இப்போ வந்து ஒன் சின்னதாக இருக்குது, அதனால ஃபஸ்ட்டு டூ டிஜிட்ஸ் நம்ம எடுத்துக்க போகிறோம். டூ ஃபைவ் ஆர் டென். இப்போ ten minus ten zero. Next number வந்து ஃபைவ் கீழே எடுத்துகிட்டு வரலாம். இது இப்போ வரும் one five are five. So five minus five வந்து zero. We got the answer twenty one தான் ஆன்சர். ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் வந்து ஃபைவால் டிவைட் பண்ணும்போது டுவெண்ட்டி ஒன் நம்மளுக்கு ஆன்சராக கிடைக்கும். Next question, eight hundred and fifty four divide by seven. செவனை விட எயிட் பெருசாக தான் இருக்குது, அதனால் அதை ஃபஸ்ட்டு நம்ம டிவைட் பண்ணிடலாம். ஒன் செவன் ஆர் செவன். இப்போ eight minus one we get one. இப்போ நெக்ஸ்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபைவ் கீழே எடுத்துட்டு வாங்க. இதுவும் டிவைட் ஆகும். டூ செவன்ஸ் ஆர் ஃபோர்டீன். இப்போ you get the answer. Minus பண்ணும்போது ஒன்னு கிடைக்கும். நெக்ஸ்ட் அடுத்த நம்பர் ஃபோரையும் கீழே எடுத்துட்டு வந்தீங்கன்னா அதே தான் சேம் தான். Two sevens are fourteen. Fourteen minus fourteen you get zero. Okay, next வந்து பார்த்தீங்கன்னா next question nine hundred and sixty three divide by three. இப்போ தேர்ட் டேபிளில் three three are nine. Nine minus nine zero. Next number பார்த்தீங்கன்னா six. Two three are six. Six minus six zero. இப்போ அடுத்த நம்பர் கீழே எடுத்துட்டு வாங்க three. One three are three. Three minus three zero. Next question two hundred and four divide by six. இப்போ வந்து ஃபஸ்ட் நம்பர் சின்னதாக இருக்குது, டூ நம்பர்ஸ் எடுத்துக்க போகிறோம். Three six are eighteen. Twenty minus eighteen வந்து டூ. இப்போ அடுத்த நம்பரையும் கீழே எடுத்துகிட்டு வரணும், ஃபோர். இப்போது சிக்ஸ்த் டேபிளில் டுவெண்ட்டி ஃபோர் எப்போ வரும்? Four six are twenty four. இப்போ twenty four minus twenty four zero. Answer வந்து பார்த்தீங்கன்னா three four are twenty four. இப்போ நம்ம இதை செக் பண்ணணும்னா ஆன்சர் கரெக்டான எப்படி செக் பண்ணலாம்? தேர்ட்டி ஃபோர் இன்டூ சிக்ஸ் வந்து போட்டிங்கன்னா you will get this answer. Six four are twenty four, three six are eighteen plus two nineteen and twenty. Answer வந்துச்சுங்களா? இப்போ அடுத்த question four hundred and twenty six divide by six. Sixth டேபிளில் ஃபார்ட்டி டூ எப்போ வரும்?
Seven six are forty two. Seven six are forty two. அப்போ forty two minus forty two வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ. நெக்ஸ்ட் நம்பர் வந்து சிக்ஸ் எடுத்துகிட்டு வர போகிறோம். ஒன் சிக்ஸ் ஆர் சிக்ஸ். இப்போ six minus six zero. Answer வந்து seventy one. Next question five hundred and twenty four divide by four. ஃபோரை விட ஃபைவ் பெருசு, அதனால டிவைட் ஆகும். ஒன் ஃபோர் ஆர் ஃபோர். இப்போ ஃபைவ் மைனஸ் ஃபோர் பார்த்தீங்கன்னா ஒன். நெக்ஸ்ட் நம்பர் டூ கீழே எடுத்துட்டு வாங்க. Three four are twelve. Twelve minus twelve zero. இப்போ அடுத்த நம்பர் எடுத்துட்டு வாங்க four. One four are four. Four minus four zero. Okay, next last question two hundred and ninety four divide by seven. இதுக்கு ஆன்சர் வந்து நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி எனக்கு கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். Thank you.